மலையில் கண்ட மகிமை அன்று மோசே கண்ட மகிமை, மலையில் கண்ட மகிமை அன்று மோசே கண்ட மகிமை, மிகமாக இறங்கினீரே மோசேயோடு பேசினீரே, மிகமாக இறங்கினீரே மோசேயோடு பேசினீரே. பேசும் என்னோடும் பேசும், இன்றே என்னோடும் பேசும், பேசும் என்னோடும் பேசும், இன்றே என்னோடும் பேசும்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளின் தியானத்திற்காக ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகம் 58வது அதிகாரம் 12ஆம் வசனத்தை ஒருவர் வாசியுங்கள்.
உன்னிடத்திலிருந்து தோன்றினவர்கள் பூர்வ முதல் பாழாய் கிடந்த ஸ்தலங்களை கட்டுவார்கள். தலைமுறை தலைமுறையாக இருக்கும் அஸ்திபாரங்கள் மேல் நீ கட்டுவாய். திறப்பானதை அடைக்கிறவன் என்றும் குடியிருக்கும்படி பாதைகளை திருத்துகிறவன் என்றும் நீ பெயர் பெறுவாய்.
திறப்பானதை அடைக்கிறவன் என்று நீ பெயர் பெறுவாய். இந்த வார்த்தையை இன்றைக்கு நாம் நம்முடைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்வோமாக. திறப்பானதை அடைக்கிறவன் என்று நீ பெயர் பெறுவாய். இந்த ஏசாயா 58ஆம் அதிகாரத்தில் கூறப்பட்டிருக்கிற ஆசீர்வாதம் நம் ஒவ்வொருவர் வாழ்விலும் உண்டாகும்படி தேவன் அனுகிரகம் செய்வாராக. குறிப்பாக தேவனுக்கு உகந்த உபவாசம் செய்ய வேண்டும் என்று இந்த 58ஆம் அதிகாரம் நமக்கு வலியுறுத்துகின்றது. உபவாசத்தில் தரித்திருந்து அக்கிரமத்தின் கட்டுகள் அவிழ்க்கப்பட்டு ஒரு ஆவியின் விடுதலையை பெறுவதற்கும் மற்றவர்கள் அப்படி ஆசீர்வதிக்கப்படுவதற்கும் தேவ பிள்ளைகளாகிய நாம் தேவ சமூகத்தில் காத்திருக்க வேண்டும். அப்படிப்பட்ட உபவாசம் செய்கிறவர்களுக்கு தேவன் கொடுக்கிற ஒரு பெரிய வாக்குத்தத்தமான நன்மை, நீ திறப்பானதை அடைக்கிறவன் என்று பெயர் பெறுவாய். இந்த திறப்புகள் என்பது வெடிப்புகள் அல்லது திறப்புகள், இவைகள் வரும்பொழுது அங்கு சில நஷ்டங்கள் ஏற்படுகிறதை பார்க்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பாதுகாக்க வேண்டிய காரியம் பாதுகாக்கப்பட வேண்டும். அதிலே திறப்போ வெடிப்போ உண்டாகி அது அங்கிருந்து கசிய ஆரம்பித்து விடும் என்றால் அல்லது வெளியே செல்ல ஆரம்பித்து விடும் என்றால் பெரிய இழப்பும் நஷ்டமும் தான் அந்த விஷயத்தில் ஏற்படும். ஆகவே இந்த திறப்புகளை, அவைகள் பெரிய திறப்புகளாய் மாறுவதற்கு முன்பு வெடிப்புகளாய் இருக்கும் பொழுதே அவைகளை சரிப்படுத்திக் கொண்டோம் என்றால், திறப்புகளை அடைக்கிறவர்களாய் இருப்போம் என்றால், நமக்கு தேவன் தந்தவைகளை பாதுகாத்துக் கொள்ள, அவைகள் பிரயோஜனப்பட மிகுந்த ஏது உண்டாகும். ஹல்லேலூயா. இந்த திறப்புகளை அடைக்காமல் போகும் பொழுது ரொம்ப பிரச்சனைகள் வருகிறது. ஒரு கட்டடத்தில் கூட சின்ன கிராக்குகள் வரும் பொழுது அதை கவனித்து அதை கொத்தி சரிப்படுத்தி திறப்புகளை அடைப்போம் என்றால் அது காப்பாற்றப்படும். அல்லது சின்ன வெடிப்பு பெரிய வெடிப்பாய் மாறி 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 வளர்ந்து வளர்ந்து அது விசாலம் அடைந்து பிறகு அது ரொம்ப தீமைகளை கஷ்டங்களை கொண்டு வருகிறதை பார்க்கிறோம். இதே போலதான் வாழ்க்கையிலே உள்ள எல்லா விஷயங்களிலும் திறப்புகளை அடைக்கிறவர்கள் என்று நாம் பெயர் பெற வேண்டும். அதற்கான ஆலோசனைகளை வேதத்திலிருந்து கவனிப்போம். முதலாவது முக்கியமாக இந்த வெடிப்பை குறித்து ஒரு வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகம் 30வது அதிகாரம் 13ஆம் வசனத்தில் வாசிக்கலாம். 30:13. இந்த அக்கிரமம் உங்களுக்கு உயர்ந்த சுவரில் விழ பிதுங்கி நிற்கிறதும் திடீரென்று சடுதியாய் இடியப் போகிறதுமான வெடிப்பை போல இருக்கும் என்று இஸ்ரவேலின் பரிசுத்தர் சொல்லுகிறார். இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, இந்த அக்கிரமம் ஒரு வெடிப்பை போல இருக்கும். அக்கிரமம் தான் அந்த வெடிப்பு. அந்த வெடிப்பு சுவரில் பிதுங்கி நிற்கிற, விழுவதற்கு பிதுங்கி நிற்கிறது போல, அது திடீரென்று விழுந்து மொத்தம் இடிந்து விழுவதற்கு ஆயத்தமா இருக்கிறது போன்ற ஒரு வெடிப்பாக அக்கிரமம் என்பது காணப்படுகிறது. அந்த அக்கிரமம் அகற்றப்பட்டு அந்த வெடிப்பு சரி செய்யப்படும் பொழுது நம்முடைய வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படும். அதை செய்கிற நாம் திறப்பானதை அடைக்கிறவர்கள் என்று கர்த்தரிடத்தில் பெயர் பெறுவோம். அல்லேலூயா. அக்கிரமம் இங்கே அதனுடைய முந்தின பாகங்களை ஏசாயா 30ஆம் அதிகாரத்தின் முதல் வசனங்கள் எல்லாம் வாசிக்கும் பொழுது, எகிப்தை நம்பி எகிப்துக்கு நேராய் திரும்பி சென்று இஸ்ரவேலின் தேவனை விட்டு வழிவிலகுகின்ற அக்கிரமம், அந்த அக்கிரமத்தை தான் எடுத்து இங்கே கூறியிருக்கிறது. நீ என்னை பின்பற்றாமல், என்னை நம்பாமல், விசுவாசிக்காமல் நீ மறுபடி எகிப்தை நம்புகிறாய், எகிப்தின் மேல் விசுவாசம் வைக்கிறாய், எகிப்தியர் உனக்கு உதவி செய்வார்கள் என்று நம்பி எகிப்துக்கு நேராய் திரும்புகிறாய். உலகத்துக்கு நேராய் திரும்புகிற ஒரு காரியத்தை இது காட்டுகிறது. உலகத்தில் வேண்டாம் என்று நாம் விட்டு வந்த காரியங்களை திரும்ப நாம் எடுத்துக்கொள்வதற்காக, அனுபவிப்பதற்காக திரும்ப செல்லும் பொழுது அது ஒரு கொடிய அக்கிரமம் என்று வேதம் சொல்லுகிறது. கிறிஸ்து இயேசுவுக்குள் வந்த பிற்பாடு, அவருடைய சத்திய வசனங்களின் போதனைகளை கேட்ட பிற்பாடு, இது எனக்கு வேண்டாம், இதை நான் செய்ய மாட்டேன், இந்த செயல்பாட்டில் நான் ஈடுபட மாட்டேன் என்றெல்லாம் சொல்லி பல காரியங்களை நாம் விட்டோம். அது உலகத்துக்குரியது, அது வேண்டாம். சில பொருட்களை அனுபவிப்பதை நாம் விட்டோம். சில ஐக்கியங்களுக்கு போறதையே நாம் விட்டோம். இதெல்லாம் என்னை பழையபடி பாவத்திலே தள்ளி போடும், வேண்டாம் என்று சொல்லி விட்டோம். ஆனால் இன்றைக்கு மறுபடியும் அதை நாடி அதற்கு நேராக உள்ளங்கள் திரும்பி இருக்கிறது. அது பெரிய அக்கிரமம் என்று தேவன் எச்சரிக்கிறார். நீ ஒரே சீராய் நடந்து கொள்ள வேண்டும். சீர், ஒழுங்கு, தேவ வசனத்தின் ஒழுங்கிலே, தேவ ஆவியின் வழிகாட்டுதல் படி நேர்த்தியாக நீ வளர்ந்து, இயேசுவுக்கு நேராய் வளர்ந்து, இயேசுவை தரிசிக்கக்கூடிய, இயேசுவை சந்திக்கக்கூடிய பாக்கியத்துக்கு நேராய் முன்னேறி வர வேண்டும். ஆனால் பாதி வழியில் நின்று கொண்டு நீ இப்பொழுது பழையபடி எகிப்தை நினைக்கிறாய், விட்டு வந்த உலக சந்தோஷத்தை நினைக்கிறாய், அநித்தியமான பாவ சந்தோஷத்தை உன்னுடைய உள்ளம் திரும்பவும் நாட தொடங்கிவிட்டது. பண ஆசை, பொருளாசை, மண்ணாசை போன்ற உலகம் தரக்கூடிய ஆசை இச்சைகள் உள்ளத்திலே வருகின்றது. கெட்ட காரியங்களுக்கு நேராய் ஈர்க்கப்படுகின்றது உள்ளம், சிந்தை, கண்கள். இப்படிப்பட்ட இந்த உலகத்துக்கு நேராய் இழுக்கப்பட்டு போகிற, திரும்பி போகிற விஷயம்தான் பெரிய அக்கிரமம். இந்த மாதிரிப்பட்ட அக்கிரம செயல் ஒரு வெடிப்பாக வாழ்க்கையில விழுந்து விட்டது. ஆண்டவர் எச்சரிக்கிறார், மகனே, மகளே, இந்த வெடிப்பு பெரிதாகிறதற்கு முன்னதாக, அந்த வசனம் சொல்லுகிற இந்த வெடிப்பு எப்படி இருக்கிறது என்றால், சும்மா ஏதோ வழக்கமா வர்ற ஒரு கிராக் அப்படி அல்ல. இது சுவர் திடீரென்று விழுந்து போகத்தக்கதாய் சுவர் பிதுங்கி நிற்கிறதுன்னு எழுதியிருக்கு. சுவர் பிதுங்கி நிற்கிற ஒரு ஸ்டேஜில் இருக்கிறது, திடீரென்று விழுந்து போகும். ஆனால் இந்த வெடிப்பை நீ நிர்விசாரமாய் விடக்கூடாது. இந்த வெடிப்பை உடனே சரி செய்ய வேண்டும். இந்த அக்கிரமம் விழுகையை கொண்டு வந்துவிடும், வாழ்க்கையிலே பல கஷ்டங்களை உண்டாக்கிவிடும். ஆகையினாலே தேவன் வசனத்தை கொண்டு எச்சரிக்கிறார். இன்று நீ சிதறி போகும்படி உன் வாழ்க்கையை ஒப்பு கொடுக்கிறவனாய் இராதபடி திறப்பை அடைக்கிறவன் என்று தேவ சன்னிதானத்தில் பெயர் பெற வேண்டும். அல்லேலூயா.
அசதியாய் இருந்து, நிர்விசாரமாய் இருந்து, துணிகரமாய் இருந்து, அல்ல ஒரு கவலையற்று ஒன்றை பற்றி சிந்தியாமல் கண்டதே காட்சி கொண்டதே கோலம் என்று ரட்சிக்கப்பட்ட பிறகும் இப்பொழுது அப்படிப்பட்ட ஒரு நிலைக்கு போய் வாழ்ந்தீர்கள் என்றால் ஆபத்து உண்டு, வீழ்ச்சி உண்டு. ஆனபடினால் தான் கர்த்தர் இந்த வசனத்தோடு நம்மை எச்சரிக்கின்றார். வெடிப்பு சின்னது போல தெரிந்தாலும் ஆபத்தான இடத்தில் அந்த வெடிப்பு இருக்கிறது, ஆபத்தான நிலையில் அந்த வெடிப்பு இருக்கிறது. அக்கிரமம், இந்த அக்கிரமம் சரி செய்யப்பட வேண்டும். இன்றைக்கு குறிப்பாக முதலாவதாக நான் சொல்ல வருகிற ஒரு விஷயம், திறப்புகளை அடைத்தல். இதிலே ஆமோஸ் தீர்க்க தரிசன புத்தகம் 9வது அதிகாரம் 12வது வசனத்தை ஒரு வாக்குத்தத்தமாய் எடுத்துக்கொண்டு அதன் அடிப்படையிலே நாம் தியானிக்க போகிறோம். ஆமோஸ் 9ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம் ஒருவர் வாசியுங்கள்.
விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை நான் திரும்ப எடுப்பித்து அதன் திறப்புகளை அடைத்து அதில் பழுதாய் போனதை சீர்படுத்தி பூர்வ நாட்களில் இருந்தது போல அதை ஸ்தாபிப்பேன் என்று இதை செய்கிற கர்த்தர் சொல்லுகிறார்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இங்கே ஆண்டவர் ஆமோஸை கொண்டு ஒரு பெரிய வாக்குத்தத்தம் தாவீதின் கூடாரத்துக்கு கொடுக்கிறார். விழுந்து போன தாவீதின் கூடாரத்தின் திறப்புகளை அடைப்பேன். I will repair its damages. அதனுடைய எல்லா பாதிக்கப்பட்ட பாழாய் போன அல்லது ரிப்பேர் ஆகி போன காரியங்களை சரிப்படுத்தி அதில் உண்டாயிருக்கிற திறப்புகளை நான் அடைப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. தாவீதின் கூடாரத்தின் திறப்புகளை அடைக்கிற அருமையான கர்த்தர். அன்பானவர்களே, முதல் வசனத்திலே நாம் பார்த்தோம், நீ திறப்புகளை அடைக்கிறவன் என்று பெயர் பெறுவாய். இந்த வாக்குத்தத்தத்திலே நாம் பார்க்கிறோம், நான் அடைப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்ப கர்த்தர் ஒரு கிரியை செய்ய விரும்புகிறார். நமது வாழ்க்கைகளிலே எங்கெல்லாம் அக்கிரமம் என்கிற வெடிப்பு உண்டாகி இன்றைக்கு ஆபத்தான ஒரு நிலைக்கு கொண்டு போக ஆயத்தமா இருக்கிறதோ அதை கர்த்தர் அடைப்பேன் என்று நமக்கு வாக்கு கொடுக்கிறார். ஹல்லேலூயா. ஆனால் கர்த்தர் மட்டும் இதை செய்ய முடியாது. அவரோடு கூட நாமும் சேர்ந்து நின்றுதான் இந்த பணியை செய்ய வேண்டும். நான் அடைப்பேன், அதே வேளையில் நீயும் திறப்பை அடைக்கிறவன் என்று பெயர் பெற வேண்டும். அல்லேலூயா. சில காரியங்கள் நம்முடைய ஒத்துழைப்பு இல்லாமல் கர்த்தருக்கு செய்ய முடியாது. கர்த்தர் நம்மிடத்தில் பெரிய காரியங்களை செய்ய விரும்புகிறார். நம்மை உயர்த்த, நம்மை மேன்மைப்படுத்த, நம்மை பிரகாசிப்பிக்க, ஆசீர்வதிக்க விரும்புகிறார். ஆனால் நாம் ஆசீர்வாத பாத்திரமா இருந்தால்தான் அவர் அந்த கிரியையை நமது வாழ்விலே செய்ய முடியும். ஹல்லேலூயா. அப்ப நம்முடைய ஒத்துழைப்பு இல்லாம இருந்தா தேவனுடைய செயல்கள், வாக்குத்தத்தங்கள், திட்டங்கள், தீர்மானங்கள் நமது வாழ்விலே நிறைவேற முடியாது. எனவே அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு தேவன் ஒரு கிரியை செய்ய சித்தமாயிருக்கிறார். இந்த நாட்களில் உங்கள் வாழ்விலே இருக்கிற தாவீதின் கூடாரம் என்று சொல்லும் பொழுது அவனுடைய குடும்பம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவனுடைய குடும்பத்தை குறித்து நான் சொல்ல விரும்புகிறேன். குடும்பத்தில் இருக்கிற திறப்புகள், குடும்பத்தில் இருக்கிற திறப்புகளை தேவன் அடைக்க போகிறார். அல்லேலூயா. அதற்கு நாம் ஒத்துழைக்க வேண்டும். கர்த்தர் வீட்டை கட்டாராகில் கட்டுகிறவர்களின் பிரயாசம் விருதா என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சங்கீதம் 127:1 சொல்லப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே மத்தேயு சுவிசேஷம் 7ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்திலே பார்க்கும் பொழுது அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, கன்மலையின் மேல் தன் வீட்டை கட்டினவன் புத்தியுள்ள மனுஷன். ஹல்லேலூயா. நீதிமொழிகள் 14:1 சொல்லுகிறது, புத்தியுள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள். கர்த்தர் கட்டுகிறார், புருஷன் கட்டுகிறான், மனைவி கட்டுகிறாள், மூணு பேரும் கட்டுகிறார்கள். மூணு பேரும் சேர்ந்தா தான் அந்த குடும்பமாகிய வீடு அழகாக கட்டப்பட முடியும். நான் கட்டுகிறேன் சொல்லுகிறார். அதே வேளையிலே நாம அவர் முக்கியமான கொத்தனாராக இருந்தால் நாம் சித்தாள்களாக, கையாள்களாக கூட நின்று பணிபுரிய வேண்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்படி நாம் அவரோடு, அவருடைய திட்டத்தின்படி அவரோடு சேர்ந்து ஒத்துழைத்து செயல்படும் பொழுது கண்டிப்பாக குடும்ப வாழ்க்கை சீரும் சிறப்புமாய் ஆசீர்வாதமாய் சாட்சியாய் கட்டி எழுப்பப்படும். ஹல்லேலூயா. அதே போலதான் இந்த திறப்புகளை அடைக்கிற விஷயமும். கர்த்தர் நான் தாவீதின் கூடாரத்தின் திறப்புகளை அடைப்பேன் என்று சொல்லும் பொழுது நம்மிடத்திலும் எதிர்பார்க்கிறார், நீயும் உபவாசித்து உன்னை தாழ்த்தி என் பாதத்தில் காத்திருந்து இந்த திறப்பை அடைக்கிறவனாய் நீ செயல்பட வேண்டும். அல்லேலூயா. இந்த திறப்பை அடைக்கிறவளாய் நீ செயல்பட வேண்டும். இன்றைக்கு தாவீதின் குடும்பத்தை முன்வைத்து மூன்று காரியங்களை இந்த விஷயத்தில் நான் உங்களுக்கு சொல்லும்படியாக விரும்புகிறேன். தாவீதை குற்றம் கண்டுபிடிப்பது என்னுடைய நோக்கம் அல்ல. ஆனால் அது வேத புஸ்தகத்தில் நமக்கு எச்சரிப்பாக எழுதி வைத்திருக்கிறபடியினாலே மூன்று குறிப்பிட்ட காரியங்களை தாவீதின் குடும்பத்தில் வெடிப்பு ஏற்பட, திறப்பு ஏற்பட காரணங்களை உங்களுக்கு சொல்ல விரும்புகின்றேன். முதலாவதாக தாவீதின் குடும்பத்திலே ஒரு திறப்பு ஏற்பட காரணம், தாவீதுக்கு அவனுடைய இளமை பருவத்திலே சவுல் ராஜா தன்னுடைய குமாரத்தி, இரண்டாம் குமாரத்தி ஆகிய மீகாளை தாவீதுக்கு மனைவியாக கொடுத்தார். நல்ல மனசோட அந்த மனுஷன் கொடுக்கல, இருந்தாலும் அந்த மகள் மீகாள் இந்த தாவீதுக்கு மனைவியாக கொடுக்கப்பட்டிருந்தாள். அது 1 சாமுவேல் 18ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்தில் இருக்கிறது. சரித்திரத்தில் எல்லா வசனங்களும் வாசிக்க போனால் நேரம் அனுமதிக்காது. நான் சொல்வதெல்லாம் 1 சாமுவேல் 2 சாமுவேல்ல உள்ள தாவீதின் சரித்திரம் வசனங்களை அங்கங்கும் சொல்லும் பொழுது நீங்கள் திறந்து கவனியுங்கள், குறித்து வைத்துக் கொண்டு பிறகு வாசித்து அறியலாம். ஸ்தோத்திரம். அப்ப மீகாளை இந்த தாவீது விவாகம் பண்ணினான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இப்படி இருக்கும் பொழுது இந்த தாவீதை சவுலுக்கு பிடிக்கவில்லை.
கல்யாணம் பண்ணி கொடுத்து விட்டு கொஞ்ச நாள்லயே உபத்திரவப்படுத்த ஆரம்பித்து விட்டார் சவுல் மாமனார். அந்த மருமகனை கொலை செய்ய வேண்டும் என்பது மாமனாருடைய முக்கிய திட்டம். மகளிடத்திலேயே பேசினார், நான் வருவேன், அவனை பிடிச்சு வச்சுக்க, நான் கொல்லுவேன்னு சொல்லி. அப்படி ஒரு புத்தி பேதலித்த மனுஷனை போல அந்த ராஜா செயல்பட்ட ஆரம்பித்து விட்டார். ஆனால் கர்த்தர் எந்த இடத்திலும் தாவீதை சவுல் ராஜாவுடைய கையிலே ஒப்பு கொடுக்கவே இல்லை. அப்படி ஒரு சூழ்நிலை வந்த பொழுது திடீரென்று தாவீதுக்கு வேற வழி இல்லாம காட்டுக்கு போக வேண்டிய சூழ்நிலை வந்துவிட்டது. இனி இவன் முன்னால நம்ம இருக்க முடியாது, பந்தியில் இருப்பார்கள், திடீர்னு ஈட்டி எடுத்து வீசிடுவான். இப்படி எத்தனை முறை எல்லா இடத்திலும் கர்த்தர் பாதுகாத்தார். கடைசியிலே தாவீது இனி இவனோடு இருக்க முடியாது, கொன்னு போடுவான் என்று சொல்லி அந்த நாட்டை விட்டு அவனுடைய உயிர் நண்பனும் சவுலுடைய குமாரனுமான யோனத்தானிடத்திலே காரியங்களை சொல்லிவிட்டு புறப்பட்டு போய்விட்டான். இந்த சூழ்நிலையிலே இந்த சவுல் இந்த தாவீது கொடுத்த தன் மகளாகிய மீகாளை பல்தியேல் என்று சொல்லி இன்னொரு மனுஷனுக்கு கல்யாணம் முடித்து வைத்து விட்டான். அது 1 சாமுவேல் 25ஆம் அதிகாரம் 44ஆம் வசனத்தில் இருக்கிறது. இன்னொரு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டான். இவன் நினைச்சா இனி தாவீது அவ்வளவுதான் முடிஞ்சு போனான்னு சொல்லி அடுத்த ஒரு மாப்பிள்ளைக்கு மகளை பிடித்து கல்யாணம் பண்ணி வைத்து விட்டான். தாவீது சில ஆண்டுகள் காட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறான். சவுல் அவனை விரட்டி கொண்டே இருக்கிறான். இப்படியே காலங்கள் அங்கே போய்கொண்டே இருக்கிறது. எப்படியும் கடைசியாக சவுல் பெலிஸ்தரோடு உள்ள ஒரு யுத்தத்திலே கில்போவா மலையிலே சவுலும் யோனத்தானும் மரித்து போனார்கள். மரித்து போன பிற்பாடு சவுலுடைய சேனாபதியாயிருந்த அப்னேர் என்று சொல்லுகிறவன் அந்த சவுலுடைய மகனாகிய இஸ்போசேத் என்று சொல்லுகிற ஒருவனை ராஜாவாக்கி அப்படியே சவுலின் குடும்பத்தை ஸ்திரப்படுத்துவதற்காக அவன் முயற்சி பண்ணி கொண்டே வருகிறான். அதே வேளையில் தேவ சித்தத்தின்படி ராஜாபிஷேகம் பெற்று காட்டிலே வசித்துக் கொண்டிருந்த தாவீது சவுலுடைய மரணத்துக்கு பிறகு எப்ரோன் என்று சொல்லுகிறதான பட்டணத்திலே வந்து யூதர்களுக்கு யூதா கோத்திரத்துக்கு ராஜாவாக மாற்றப்பட்டு 7 ஆண்டுகள் அந்த பகுதியை அவன் ஆண்டு கொண்டு வந்தான். அப்படி இருக்கும் பொழுது திடீரென்று இந்த அப்னேருக்கும் இஸ்போசேத் என்கிற சவுலின் மகனுக்கும் ஒரு சின்ன பிரச்சனை உண்டாயிற்று. அந்த பிரச்சனையினாலே அப்னேர் திடீரென்று திசை மாறிவிட்டான். நான் தாவீதை முழு இஸ்ரவேல் மேல் ராஜாவாக்கி தீருவேன் என்று அவன் கோபத்திலே அப்படி சபதம் செய்து கொண்டு தாவீதுக்கு செய்தி அனுப்புகிறான். நான் உம்மை பார்த்து பேச வேண்டும், முழு இஸ்ரவேலையும் உமக்கு நேராய் நான் திருப்புவேன், சமஸ்த இஸ்ரவேலுக்கு உம்மை ராஜாவாய் மாற்றுவேன் என்று சொல்லுகிறான். தாவீது உடனே சம்மதம் தெரிவித்தான். அந்த வாரும் உடன்படிக்கை செய்வோம், ஆனால் நீர் வரும் பொழுது எனக்கு தரப்பட்டிருந்த மனைவி மீகாள் இன்றைக்கு வேறொருத்தனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறாள். அவளை நீர் கொண்டு வரணும், அவளை நீர் கொண்டு வராமல் என் முகத்தை பார்க்க கூடாது என்று ஒரு நிபந்தனை விதித்து விட்டான். இப்ப இந்த அப்னேர் நிபந்தனை விதித்ததோடு கூட இஸ்போசேத்துக்கும் தாவீது கடிதம் கொடுத்தான். உன்னுடைய தகப்பனார் எனக்கு கல்யாணம் பண்ணி வைத்த என்னுடைய மனைவி மீகாள் வேறொருத்தனோடு இன்றைக்கு குடும்பத்தில் இருக்கிறாள், அவளை எனக்கு திரும்ப அனுப்பிவிடு என்று தாவீது தன்னுடைய மைத்துனர் அந்த இஸ்போசேத்துக்கும் கடிதம் அனுப்பினான். இப்பொழுது இஸ்போசேத்தும் அப்னேருமாக தாவீது சொன்னது போல இதை செய்வோம் என்று சொல்லி அவர்கள் செயல்பட்டு பாருங்கள், இந்த நிகழ்ச்சியை பாருங்கள். 2 சாமுவேல் 3ஆம் அதிகாரம் 15-16 வசனங்களில் இருக்கிறது. அங்கே இஸ்போசேத்துடைய கட்டளைப்படி இந்த பல்தியேல் மனைவி மீகாள் திரும்ப தாவீதுக்கு என்று கொண்டு வருவதற்கு அழைக்கப்படுகிறாள். அந்த புருஷன் அவளை விட மனமில்லாம பின்னால வருகிறான். ஆனா அவன் பலமில்லாதவன், சக்தி இல்லாதவன், இந்த மக்களை எதிர்க்கக்கூடிய காரியம் இல்ல. பெரிய படை தளபதி அப்னேர் வந்திருக்கிறான், அவருடைய அப்பொழுதுள்ள ராஜா இஸ்போசேத் இருக்கிறான். என்ன செய்ய என்று தெரியல, சங்கடத்தோட நிக்கிறான். மனைவியை பறிக்கிறதுக்காக, பறிச்சுட்டு போறதுக்காக வந்திருக்கானுங்க. ஆனாலும் அவன் பின்னால வாரான், உதவியற்ற நிலையிலே மனைவியை எப்படி விடதுன்னு சொல்லி வேதனையோடு அவளுக்கு பின்னால வாரான். திடீர்னு அப்னேர் திரும்பி பார்த்து சொன்னான், போ, திரும்பி போ. பாம்போல திரும்பி போயிட்டான். அந்த நிகழ்ச்சியை நீங்க யோசித்து பாருங்க, எவ்வளவு கண்ணீர், எவ்வளவு வேதனை, எவ்வளவு பயங்கரம். தாவீது செய்த ஒரு அக்கிரமம் அல்லவா? சவுல் செய்த அக்கிரமம் சவுலோடு போச்சு. ஆனால் இப்பொழுது தாவீது இவ்வளவு காலம் ஆன பிறகு திரும்ப இப்படி ஒரு குடும்பத்தை உடைத்து பிரித்து அவளை எடுத்துக்கொண்டான். அந்த பரிதாபமான நிலையில் ஒரு வார்த்தை, எனக்கு அந்த சூழ்நிலை நீங்க அப்படியே டிராமாட்டிக்கா அந்த சம்பவம் நடக்கிறது போல உங்க மனசு முன்னால வச்சு பார்த்தா அதனுடைய வேதனை என்னதுன்னு புரியும். ஒரு கணவன் மனைவி பின்னால வர்றான், மனைவியை பறிச்சுட்டு போறானுங்க அதிகாரத்துல. அதே வேளையில பின்னால போனதுக்கு திடீர்னு திரும்பி போ, நம்ம பாஷையில சொன்னா போடா போடா ஒரு வார்த்தை சொன்ன உடனே அவன் பாம்போல திரும்பி போறான். அவனுடைய கண்ணீர் எப்படிப்பட்டது, அவனுடைய வேதனை எப்படிப்பட்டது, குழந்தைகளுடைய நிலைமை எப்படியா இருந்திருக்கும். இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே அவளை திரும்ப கொண்டு வந்தான். கொண்டு வந்து தாவீது தனக்கு மனைவியாக்கி கொண்டு இஸ்ரவேல் அவனுக்கு நேராய் திரும்பினது. எப்படியும் அங்கே ஆட்சியை பிடித்து அவன் ஆட்சி புரிகின்றான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்படி இருக்கும் பொழுது ஒரு பக்கம் நல்ல நோக்கம் கொண்டவன் தாவீது, உங்களுக்கு தெரியும். அவனுடைய ஒரு ஒரு ராங் சைடை மட்டும் நம்ம சொல்லுகிறோம், ஆனா நிறைய நல்ல காரியங்கள் அவனுடைய வாழ்க்கையில உண்டு. அதில் ஒன்று, தேவனுக்கு ஆலயம் கட்ட வேண்டும், உடன்படிக்கை பெட்டி வெறும் திரைச்சீலை நடுவில் இருக்கக்கூடாது, அதை கொண்டு வரணும், எருசலேம்ல வைக்கணும், பெரிய ஆலயம் கட்டணும்னு ஆசைப்பட்டு உடன்படிக்கை பெட்டியை அவன் கொண்டு வர முயற்சி எடுத்தான். முதல் முயற்சி தோல்வியாய் முடிந்தது. அதனால ஓபேத் ஏதோம் என்கிற வீட்டிலே வைத்தார்கள். அதற்கு முன் அமினதாப் என்கிற வீட்டில இருந்தது. அங்கிருந்து கொண்டு வர்ற வழியில பிரச்சனையாகி ஓபேத் ஏதோம் வீட்டுல வச்சுட்டாங்க. அப்புறம் திரும்ப அதுக்குள்ள காரியங்கள் எல்லாம் ஒழுங்குபடுத்தி வேத பிரமாணங்களை கற்று பார்த்து அதுக்குரிய ஆளுகளை பரிசுத்தப்படுத்தி அவங்கள வச்சு அழகா ஆசாரியர்களை வச்சு திரும்ப கொண்டு வரான். இப்படி வரும்பொழுது தாவீதின் நகரத்திலே பெட்டி வருகிற சந்தோஷம் தாவீதால தாங்க முடியவில்லை. ஆகவே அவன் அப்படியே ஒரு கட்டம் வந்த பொழுது, ஏன்னா இதுக்கு முன்னாடி அங்க பிரச்சனை ஆயிருச்சே, இப்ப ஒரு பிரச்சனை இல்லாம சேஃபா ஆண்டோடைய பெட்டி உள்ள வந்துருச்சு, பட்டணத்துக்குள்ள வந்தனா இவனுக்கு சந்தோஷம் தாங்க முடியல. அப்படியே ஆடி பாடி தேவனை அவன் ஆராதிக்க ஆரம்பித்து விட்டான். எல்லா மனுஷனுக்கு முன்பாக பெரிய மதிப்புக்குரிய ராஜா, பதவியில் இருக்கிற ராஜா, அப்படியே ஆட்டம் பாட்டம் பயங்கரமான ஆராதனை அவன் செய்து விட்டான். இதை அந்த அவனுடைய மனைவியாகிய மீகாள் ஜன்னல் வழியாக அப்படியே பார்த்து கொண்டு நிற்கிறாள். இவன் தெய்வ சமூகத்தில் உள்ள சந்தோஷத்தினால் ஆடி பாடுகிறத அவளால புரிந்து கொள்ள முடியல. அவ அந்த கௌரவத்தை பார்க்கிறா, சவுலின் மகள் அல்லவா, கௌரவத்தை பார்க்கிறா. இவர் இப்படி ஆகலாமா, இவர் எவ்வளவு பெரிய மகாராஜன், இவர் போய் இப்படி ஒரு சும்மா ஒரு நாட்டியக்காரனை போல ஆடிக்கொண்டு இருக்கிறாரு என்று சொல்லி அவளுக்கு அது கஷ்டமாயிற்று. அதனால அவ என்ன பண்ணான்னு சொன்னா, 2 சாமுவேல் 6:16 வசனத்தின் கடைசி பகுதி, மீகாள் அதை பார்த்து தாவீதை அவமதித்தாள். அவமதித்தாள். அடுத்தவன் கையில போன பிறகும் சரி போட்டு அவன் நல்லா வாழட்டும், நம்மளுக்கு ஆண்டவர் இவனுக்கு அதுக்கு முன்னால வேற ரெண்டு மனைவி வேற வேற உண்டு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அகினோவாம், அபிகாயில் என்கிற ரெண்டு பேர் உண்டு இவனுக்கு காட்டுல வச்சே. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதுக்கு பிறகு அவளை பிடிச்சிட்டு வந்து அந்த குடும்பத்தை கஷ்டப்படுத்தி இப்போ ஒரு திறப்பு வந்துருச்சு, வெடிப்பு வந்துருச்சு. இவனுடைய தெய்வீக நல்ல காரியத்தை அந்த மனைவிக்கு புரிந்து கொள்ள முடியாம அவ உள்ளத்திலே இவனை அவமதித்தாள். மனைவி கணவனை அவமதிக்கும் பொழுது முதல் வெடிப்பு தோன்றுகிறது வாழ்க்கையிலே. நம்முடைய குடும்பங்களை குறித்து நமக்கு தாவீதின் சரித்திரம் அறிவதல்ல முக்கியம், அதை வைத்து நம்முடைய நிலைமைகளை அறிவதுதான் இன்றைக்கு மிக முக்கியம். அன்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே குடும்பத்துக்குள்ளே சின்ன வெடிப்பு, கணவனை அவமதிக்கும் தன்மை மனைவியுடைய உள்ளத்தில் வரும் பொழுது குடும்பத்தில் ஒரு கிராக் விழுந்துருது. அது உடனே அந்த கிராக்கை சரிப்படுத்தினால் அடுத்த திறப்புக்கு அது போகாது, விரிவாக போகாது, அது சரி செய்யப்படும். அதை சரி செய்யாம அந்த அவமதிப்பான ஒரு மனப்போங்கோடு கணவனுடைய ஒவ்வொரு செயல்பாடுகளை அந்த மனைவி பார்க்க தொடங்கினால் எல்லாமே அடுத்தடுத்து இவர் இப்படிதான், இவர் இப்படிதான், இவர் ஒன்னும் தெரியல, இவருக்கு ஆளுகள்கிட்ட பேச தெரியல, இவருக்கு பொருளாதாரத்தை ஒழுங்கா நடத்த தெரியல, இவருக்கு தொழிலை ஒழுங்கா செய்ய தெரியல, வேலையில ஆபீஸ்ல ஒழுங்கா வேலை செய்ய தெரியல, இவருக்கு அப்படி முடியல இப்படி முடியல, குடும்பத்தை நடத்த தெரியல, பிள்ளைகளை நடத்த தெரியல, இப்படி எல்லாத்துலயும் அவமதிப்பு, அவமதிப்பு, அவமதிப்பு. புருஷன் மேல கம்ப்ளீட்டா அது அப்படியே ஒரு பெரிய ஒரு திறப்பாக அங்கே மாறி போய்கொண்டே இருக்கும். அதனால சகோதரிகளே, நீங்கள் உங்கள் புருஷர்கள் தேவன் உங்களுக்கு தந்தவர்கள். அவர்கள் ஒருத்தரும் தேவ தூதர்களை போன்ற நிறைவுள்ளவர்கள் அல்ல. அவர்கள் ஒருவரும் இயேசு கிறிஸ்துவை போன்ற 100க்கு 100 நிறைவுள்ளவர்களும் அல்ல. எல்லா மனுஷர்கள் தான். ஆகையினாலே குறைகள் இருக்கத்தான் செய்யும். அதை வைத்து மனைவிகள் தங்கள் புருஷர்களை மனதிலே அவமதிப்பாய், அந்த மதிப்பை நீங்க விட்டுட்டு கொடுத்தீங்கன்னா அங்க உங்க குடும்ப உறவுக்குள்ள, கணவன் மனைவி உறவுக்குள்ள ஒரு வெடிப்பு ஆரம்பிச்சிருது. இந்த வெடிப்பு தான் பிறகு சாத்தான் பயன்படுத்தி பயன்படுத்தி பல காரியங்களை மனசுல போட்டு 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 கொஞ்சம் வருஷங்கள் அங்கே போகும் பொழுது கடைசியிலே அந்த கணவனை நீங்க கடமைக்காக மதிப்பீர்கள், மதிக்கிறது போல காட்டுவீர்கள். ஆனா உள்ளத்துல அவரை பற்றி எந்த மதிப்பும் இருக்காது, அன்பும் இருக்காது, ஒண்ணும் இருக்காது. சாத்தானுக்கு வெற்றி. குடும்பத்தின் நடுவிலே பெரிய திறப்பை உண்டு பண்ணி விட்டான். அவன் அந்த திறப்புக்குள்ள புகுந்து வருவான். அதுக்கு தான் அவன் திறப்பை உண்டாக்குகிறது, திறப்புகளை பயன்படுத்துகிறது. அவன் உள்ளே புகுந்து வருவான். பிறகு சரி செய்ய முடியாத உறவு பிரச்சனைகள், உள்ளத்தின் மன வேதனைகள், உடைவுகள், இதோடு தான் காலத்தை கழிக்க வேண்டிய சூழ்நிலைகள் இருக்கும். ஆகையினால் இன்றைக்கு ஒருவேளை அந்த நிலைமையில் இருக்கிறவர்கள் இந்த வேத வசனத்தின் அடிப்படையிலான ஆலோசனையை எச்சரிப்பாக எடுத்துக்கொண்டு, சகோதரிகளே, உங்கள் கணவர்களை மதிப்பாக நீங்கள் சிந்தனை செய்ய வேண்டும். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். அந்த மதிப்பு கேடான சிந்தனைகளை ஆண்டவரிடத்துல சொல்லி அதை விட்டுருங்க. அதை மனசை விட்டு இயேசுவின் ரத்தத்தால் கழுவி மாற்றி போடுங்கள். அதுக்கு இடம் கொடுக்க வேண்டாம். அந்த சிந்தனை உள்ளே தங்கினாலே இந்த வெடிப்பு அது பெருசாகி கொண்டேதான் இருக்கும். ஆகையினாலே அதிலிருந்து நீங்கள் திருந்தும்படி மிக அன்போடு சொல்லுகிறேன்.
உங்க அன்பு பெரியது, உங்க இரக்கம் பெரியது, உங்க கிருபை பெரியது, உங்க தயவு பெரியது. உங்க அன்பு பெரியது, உங்க இரக்கம் பெரியது, உங்க கிருபை பெரியது, உங்க தயவு பெரியது. அநாதி சிநேகத்தால் என்னை நேசித்தீரையா, காருண்யத்தினால் என்னை இழுத்துக் கொண்டீரே.